தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கத்தோலிக்கர் அல்லாத பிற சபைகள் இயேசுவை போதிப்பதில்லை. கத்தோலிக்கர் அல்லாத பிற சபைகள் இயேசுவை போதிப்பதில்லை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரோமன் கேத்தலிக் அது ஆர்சி சபை, அது கடவுளுக்கு விரோதமான சபை, கர்த்தருக்கு அருவருப்பான சபை, அது உண்மையான கிறிஸ்தவ சபை கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது யார் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த ப்ராட்டஸ்டண்ட்டு, இந்த பெந்தகோஸ்தே, இந்த செவன்த் டே, இந்த லுத்தரன், அப்புறம் வந்து இந்த இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ் வச்சு நடத்துகிற இந்த போதகர்கள், இவங்க சொல்லுவாங்க. ஆர்சி சபை அது வந்து இந்துக்கள் மாதிரி சபை, கல்லை கும்பிட்றவங்க, நாங்கள் வந்து கர்த்தரை கும்பிட்றவங்க அப்படின்பாங்க. இந்த சபைகள் போதிப்பது இயேசுவையா என்று கேட்டால் இயேசுவை போதிப்பது கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டோம்னா, நானே போயிருக்கேன் மதுரையில் ஜீவ வார்த்தை அப்படின்னு ஒரு சபைக்கு போயிருக்கேன். இந்த சபைக்கு நான் போயிருந்தேன். போனப்போ பார்க்கும்போது ஒரு நாலு வருஷம் அந்த சபையில் வந்து ஞாயிற்றுக்கிழமை போதனை அந்த போதிப்பதை நான் கேட்டிருக்கேன். அவங்க யாரை வச்சு படம் ஓட்டுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் பிதாவை வச்சு தான் படம் ஓட்டுவாங்க. பிதா. அடுத்தது புதிய ஏற்பாட்டுக்கு வந்தால் பவுல், அதை வச்சு தான் படம் ஓட்டுவாங்க. இடையில இந்த இயேசுநாதர் இருப்பாப்புல, மத்தேயு நற்செய்தி, மார்க்கு, லூக்கா, யோவான், இது நாளையும் தொடவே மாட்டாங்க. ஏன் தொட மாட்டாங்கன்னு சொல்லி கேட்டால், இந்த நாளையும் தொட்டாங்கன்னா சாப்டர் க்ளோஸ், அவங்க சபையை இழுத்து மூடிட்டு தான் போகணும். அதுதான் உண்மை. ஏன்னா பிதாவை வச்சு படம் ஓட்டுறாங்க. பிதா பயமுறுத்துவாங்க, நீ காணிக்கை கொடுக்காவிட்டால் உன் குடும்பம் நாசமாக போயிடும், நீ பத்தில் ஒரு பங்கு தசம பாகம் கொடுக்காட்டினா உன் குடும்பம் நாசமாக போயிடும், நீ கடவுளோட டையப் வச்சுக்கணும்னா நீ பத்தில் ஒரு பங்கு கொடுக்கணும். இதுதான் அவங்களுக்கு. இந்த பத்தில் ஒரு பங்கு தசம பாகம் பேசியே படம் ஓட்டுறவங்க தான் இந்த சபையை சார்ந்தவங்க. அடுத்தது பவுலுக்கு வருவாங்க. ஆனால் இடையில இயேசுநாதரை மறந்து மாட்டாங்க. இயேசுநாதர் இந்த உலகத்தில் எதுக்கு வந்தார், இந்த அவங்க அவர் இந்த உலகத்தில் செய்த அற்புதங்களை பற்றி பேச மாட்டாங்க, அவர் பட்ட பாடுகளை பற்றி பேச மாட்டாங்க. எதை பற்றி பேசுவாங்க? பிதாவை பற்றி பேசுவாப்பில், அப்புறம் வந்து பவுலை பற்றி பேசுவாங்க, கடைசியில் திருவழிப்பாடு சுவிசேஷம் அப்படி அப்படி அப்படின்பாங்க. உலகம் அழிய போகுது அப்படின்பாங்க. அழிஞ்சு அழியட்டும், இப்போ என்ன? ஏ உலகம் அழிஞ்சு அழியட்டும், உங்களுக்கு என்ன? உனக்கு தண்டனை உறுதி, அந்த தண்டனையில் தப்பணும்னா என்ன காணிக்கை கொடு அப்படின்பாங்க. பத்தில் ஒரு பங்கு தசம பாகம் காணிக்கை கொடு அப்படின்பாங்க. பழைய ஏற்பாட்டில் கடவுள் வந்து தசம பாகம் கொடுக்க சொன்னார், உண்மைதான். ஆனால் புதிய ஏற்பாட்டில் உன்னுடைய உடைந்த உள்ளத்தை, உன்னுடைய உடைந்த இதயத்தை கடவுள்கிட்ட ஒப்பட, உன்னுடைய பாவப்பட்ட அந்த இதயத்தை கடவுள்கிட்ட ஒப்பட, ஒரு புனிதனா வாழு அப்படின்னு தான் சொல்கிறார். மனம் திரும்பி வாழு அப்படிங்கிறார். அதான் ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கி அந்த நீங்கள் நல்லா பாருங்கள், அந்த போதகர்களுடைய பேச்செல்லாம் பாருங்கள். இயேசு அழைக்கிறார்னு சொல்லுவாங்க, இயேசு நேசிக்கிறார் அப்படின்பாங்க.
ஜீசஸ் கால்ஸ் அப்படின்னு சபை வச்சுருப்பாங்க. ஆனால் ஜீசஸை பற்றி பேச மாட்டாங்க, பிதாவை பற்றி தான் பேசுவாங்க, பவுலை பற்றி பேசுவாங்க, இயேசுநாதரை பற்றி பேச மாட்டாங்க. எல்லாம் என்னன்னு சொல்லி கேட்டால் காணிக்கை தான். ஆமாம், உங்களை பயமுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆமாம், இப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மா வந்திருக்கு. அந்த அம்மாவுக்கு வந்து காது கேட்காது, காது செவிடு. ரெண்டு பிள்ளைகளை விட்டுட்டு கல்யாணம் முடிச்சுட்டு போயிடுச்சு. அவங்க வீட்டுக்காரர் முதல் விட்டு போயிட்டார். இந்த அம்மா ஒரு சபையில் இருக்குது. என்னன்னு கேட்டால் அந்த அம்மா காது செவிடு, சுத்த செவிடு. அது பக்கத்தில் மாடியில் இருக்காங்க, ஒத்திக்கு இருக்குது அந்த அம்மா. ஒரு முஸ்லீம். அந்த முஸ்லீம் பொண்ணு சொல்லுது, ஏன்னா இந்த அம்மா பேய் விரட்டு, இந்த அம்மாவுடைய கூச்சல் தாங்க முடியலன்னே என் பிள்ளை அலறி அடித்து அடித்து நைட்டு தூங்கும் போதெல்லாம் சின்ன பிள்ளை அழுகுதுனே. என்னன்னு கேட்டால் நைட்டு ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கூ ரெண்டு மூணு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து கத்துதுனே, பாட்டு பாடுதுனே அப்படிங்குது. அடுத்தது பார்த்தா பேய் விரட்டுறேன், நோயாளிகளை குணப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆளை கூட்டிகிட்டு வந்து ஏசுனார் சிலுவையில் அரைஞ்ச மாதிரி கீழே கையை விரித்து படுக்க வச்சுக்கிட்டு மேலே ஏறி உட்கார்றது, டங்கு டங்குன்னு குதிக்குது, பேய் விரட்டிட்டு இருந்தது, பாட்டு பாடுது, பணம் வசூல் பண்ணுது அப்படிங்குது. அடுத்து இந்த அம்மா என்ன சொல்லுது, பக்கத்து சின்ன குழந்தைய பார்த்து, உன் பிள்ளை எதுக்கு சோமுல சோமுலாம் போச்சு தெரியுமா, இன்றைக்கி காய்ச்சல் வந்து ஒரு மூணு நாளாக சோமுலாம் போச்சு தெரியுமா, ஏன் தெரியுமா, நான் உன்கிட்ட நூறுரூவா கேட்டேன் தரலையில, அதனால் ஏசுநாதர்ட்ட நான் ஜெபிச்சேன், அதனால் உன் பிள்ளை சோமுலாம் போச்சு, உன் சோமுலாம் போனதுக்கு காரணம் நான் தான் அப்படின்ச்சு. உடனே அந்த அம்மா என்ன செஞ்சு, இந்த சர்ச்சுக்கு வர பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிச்சு, இந்த மாதிரி இந்த காது சவுடானம்மா இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அடுத்து அந்த அம்மா அந்த முஸ்லீம் பொண்ணு சொல்லுது, ஏன்னா எங்கள் குடும்பத்தில் சண்டையை மூட்டி விடுதுனே, எனக்கு என் புருஷனுக்கும் சண்டையை மூட்டி விடுது, என் புருஷன்ட்ட வந்து அடி, உன் பொண்டாட்டி அடி, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிற அடி அப்படிங்கிறது அப்படின்னு இந்த வேலையை தான் பார்க்குறாங்க. ஆக இந்த ப்ராட்டஸ்டன்ட், பெந்தகோஸ்தே, இந்த செவன்த் டே, லுத்ரன் இந்த சபையை சேர்ந்தவங்களாம் இயேசுநாதரை பற்றி போதிக்க மாட்டாங்க. இயேசுநாதருடைய அன்பு, இயேசுநாதருடைய அளவற்ற அன்பு அதெல்லாம் போதிக்க மாட்டாங்க. அவர் செய்த அற்புதங்கள் அதை போதிக்க மாட்டாங்க. அந்த பழைய ஏற்பாட்டில் பிதாவையும் புதிய ஏற்பாட்டில் பவுலு, திருவெளிப்பாடு சுவிசேஷத்தை வச்சே படம் ஓட்டுவாங்க. ஏன்னா இயேசுநாதரை தொட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவங்க சபையை இழுத்து மூடிட்டு தான் வரணும் இயேசுநாதர் சொன்ன போதனைகளை சொன்னாங்கன்னா. ஏன்னா இயேசுநாதர் எங்கேயும் போய் நீ பத்தில் ஒரு பங்கு கா காணிக்கப்படுன்னு சொல்ல மாட்டார். அதான் உண்மை. அதனால் இந்த உலகத்தில் வந்து இயேசு சொல்கிறார், என்னை அறிந்தவன் பிதாவை அறிவான் அப்படின்றார். என் மூலமாகத்தான் நீ பிதாவிட்ட போக முடியும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அதனால் கத்தோலிக்க திருச்சபையில் இருப்பவர்கள் தயவு செஞ்சு அந்த இயேசுநாதரை பற்றி அறியணும்னா, இயேசுநாதருடைய அற்புதங்களை அறியணும்னா கத்தோலிக்க திருச்சபையிலே இருங்க. இந்த பிற சபைகள் வந்து கண்டிப்பாக இயேசுநாதரை போதிக்க மாட்டாங்க. பிற சபைகள் போதிப்பது இயேசுநாதரை கிடையாது, பிதாவையும் பவுலையும் தான் போதிக்கிறாங்க. திருவெளிப்பாடு இதை போதிப்பாங்க, ஆனால் இயேசுநாதரை போதிக்க மாட்டாங்க. நீங்கள் இயேசுநாதருடைய அடைக்கலத்தில் இருங்க, அவர்கிட்ட இருங்க, அவர் மூலமாக வேண்டுங்க, உங்களுக்கு எல்லாம் நடக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். தயவு செஞ்சு பிற பேச்சை கேட்டுட்டு வேறு சபைக்கெல்லாம் போகாதீங்க. நான் அப்படி தான் போனேன், போய் நாசமாக போயிட்டேன்.